ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது வங்கக்கடல் காற்றழுத்தம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாடு, புதுச்சேரியில் 3 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்றும் அறிவிப்பு. நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சொல்லத்தான் செய்வார்கள். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு முதலமைச்சர் MK Stalin பதிலடி. அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம்.
पस्तावलेल्या अमित शहाचा, पस्तावलेल्या अमित शहाचा, पस्तावलेल्या अमित शहाचा.
நாடாளுமன்றத்திலும் முழக்கம் எழுப்பியதால் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. ஒன்றிய ஆட்சியாளர்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் என்பதை நிரூபித்து விட்டது அமித்ஷாவின் பேச்சு. அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தல். மாநிலந்தோறும் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் அறிவிப்பு. அரசியலமைப்பு சாசனத்தையும் அதனை உருவாக்கிய அம்பேத்கரையும் முடிவுக்கு கொண்டு வர ஒன்றிய பாஜக அரசு துடிக்கிறது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. எப்படி எங்கே செல்லலாம் என டூரிஸ்ட் கைடு வேலை பார்ப்பதை விடுத்து அமித்ஷா உள்துறை பொறுப்பை கவனிக்க வேண்டும். பாசிஸ்டுகளுக்கு எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை அண்ணலின் பெயரை குரல் உயர்த்தி சொல்வோம். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பதிலடி. தமிழ்நாட்டை சேர்ந்த ஆ. ரா. வெங்கடசலபதிக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிப்பு. திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 ஆய்வு நூலுக்காக வழங்கப்படுகிறது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்காக மேலும் 400 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. இதுவரை 1451 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதால் 1 லட்சம் வீடுகள் கட்டும் பணி தீவிரம். திருச்சி மாநகரில் 4.5 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைகிறது உலக தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம். 290 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் MK Stalin வெளியிட்ட அறிவிப்பின்படி நடவடிக்கை. உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டு வீராங்கனைகளுக்கு 2 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவு அங்காடிகளில் குறைந்த விலையில் சிறப்பு தொகுப்பு விற்பனை. 199 ரூபாய்க்கு 7 மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு. 499, 999 ரூபாய்க்கு பெரும் பொங்கல் தொகுப்பு விற்பனை. அதிமுக ஆட்சியில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு. புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜரானார் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர். கோவில் தெருக்களில் நடக்க விடாமல் ஆதிக்கவாதிகளால் ஒடுக்கப்பட்டவர்களை கோவில் கருவறைக்குள்ளாகவே அழைத்து செல்ல சட்டமியற்றியது திராவிட மாடல் அரசு. பட்டியலின மக்களுக்காக திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை பட்டியலிட்டு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பெருமிதம். இந்தியாவில் சமூக நீதிக்கான போராட்ட வரலாற்றில் வைக்கம் போராட்டம்தான் முன்னோடி என்றும் அறிக்கை. நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் காட்டு யானை புல்லட் ராஜாவை வனப்பகுதிக்குள் துரத்த நடவடிக்கை. முதுமலையிலிருந்து கும்கி யானைகள் வரவழைப்பு. அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தால் அதே அளவுக்கு இந்திய பொருட்களுக்கும் வரி விதிக்கப்படும். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை. டிராவில் முடிந்தது இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி. மழை குறுக்கீட்டால் போட்டி நிறுத்தப்பட்டு டிரா ஆனதாக அறிவிப்பு. சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார் இந்திய கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான தொடரில் பங்கேற்றுள்ள நிலையில் திடீரென ஓய்வு அறிவிப்பு.